ஒரு 3 நாள் லீவுக்கு அப்புறம் பங்குச்சந்தை நாளைக்கு ஓப்பன் ஆக போகுது. அதே மாதிரி கடந்த ஒரு 4 நாட்களாக பங்குச்சந்தை மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்லேயே வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு கேப் அப்பில் வந்து மேலே வந்து வந்துச்சு. சென்செக்ஸ் வந்து ஒரு 1300 பாயிண்ட் வந்து அப்பில் முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி, நிஃப்டி எல்லாமே வந்து மேலே வந்தாங்க. ஸ்டாக் எல்லாமே அதனாலேயே மேலே வந்து ஏறிச்சு. ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப் ட்ரெண்டான்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அப் ட்ரெண்ட் கிடையாது. நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா என்னோட 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கண்டுபிடிச்சதை சொல்கிறேன் பாருங்கள், கற்றுக்கோங்க. இப்போது இங்கேருந்து மேலே போயிருக்கா, கீழே வந்திருக்கா, மேலே போயிருக்கா, கீழே வந்திருக்கா. இப்போது வந்து இது வந்து டவுன் ட்ரெண்ட். இப்போது இந்த டவுன் ட்ரெண்ட்லேருந்து அப் ட்ரெண்டை திரும்பணும் அப்படின்னா அது வந்து ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். இப்போ இதோட ப்ரீவியஸ் ஹை எது அப்படின்னா இது. இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் அப் ட்ரெண்ட். இப்போ இதோட ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இது. இப்போ இதோட ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இது. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் திரும்புது, புதிய உச்சத்துக்கு வந்து போக போகுது, பிரேக் அவுட் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இங்கிருந்து மேலே வந்தாலும் சரி, கீழே போனாலும் சரி, அது வந்து சைட்வேஸ் தான். இங்கிருந்து கீழேயோ இல்லை மேலேயோ வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தாங்க பங்குச்சந்தை டவுன் ட்ரெண்டோ அப் ட்ரெண்டோ போக போகுது. அதுக்கு நடுவில் மார்க்கெட் இங்கிருந்து மேலே கீழே எப்படி போனாலும் சரி, இந்த ஒரு மந்த்து வந்து சைடுவேஸ் தான். சரிங்களா? இப்போது நாளைக்கு எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறது? இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் இருக்குது. அதை வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு நாளைக்கு ஈஸியாக வந்து ட்ரேடு வந்து பண்ண முடியும். அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு இன்னொரு சேனலுமே வந்து இருக்குங்க, ரைட்டர் மருது பாண்டின்னு சொல்லி இருக்கும். ஸோ இந்த ஒரு சேனலில் நான் ரைட்டிங் பிளாக் வந்து போடுவேன். அதே மாதிரி பிரபஞ்சத்தை பற்றி நிறைய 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 வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். மோட்டிவேஷனலாக நிறைய பேசுவேன். இந்த மாதிரி தீய பழக்கங்கள்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி பேசுவேன். இதெல்லாம் 1 lakh views போச்சு. ஸோ இந்த வீடியோலாம் வந்து பாருங்கள். நிச்சயமாக அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கீங்க, வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இதில் ஒரு வீடியோ மட்டும் பாருங்கள். நிச்சயமாக அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் எப்படிலாம் புக்கு எழுதுவேன், என்னோட டே வந்து எப்படி போகும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். சரி, ஓகேங்க. இப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து எப்படி போகும்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டி வந்து பார்த்துடலாமா? ஓகே. இப்போ நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்கா? ஃபுல்லாக வந்து க்ரீனாக மேலே போயிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்க தான் செய்யுது. 22,990 இருக்கு இல்லையா? இது ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஒரு முக்கியமான previous high. So one day time ஃப்ரேமில் இங்கிருந்து மேலே ஸ்ட்ராங்காக வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அடுத்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு என்ட்ரி கொடுத்து டார்கெட் போடணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கேப் அப்லேயே ஒரு கேப் டவுன்லேயே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதை வச்சு ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது. மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இல்லையா மேலே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ப்ரீவியஸ்லாம் வந்து வரைஞ்சிட்டு ட்ரேடு வந்து பண்ணும். இப்போ இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்கள். ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் வந்து 22,990ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இப்போது நிறைய ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ இதை எடுத்துக்கலாம். 22,310 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம் ஒன் டே டைம் ஃப்ரேமில். அதே மாதிரி 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 23,030ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம் 1 ஹவரில், சரிங்களா? அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ அப்படின்னா லாஸ்ட் நாள் வந்து நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போனாங்க, அப்ட்ரெண்டில் இருக்குது. 3 நாட்களாக பங்குச்சந்தை அப்ட்ரெண்டில் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் லோ பக்கமாக வரையக்கூடாது. ட்ரெண்டை வந்து எப்போதுமே ஃப்ரெண்டாக பார்க்கணும். ட்ரெண்டு இல்லை அப்படின்னா ஃப்ரெண்டாக பார்க்கக்கூடாது. இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது? அப் ட்ரெண்டில் இருக்குது. அப்போ அப் ட்ரெண்டை தான் ஃப்ரெண்டாக வந்து வரைஞ்சிக்கணும், அதாவது பக்கத்தில் வந்து வச்சுக்கணும். இப்போது ப்ரீவியஸ் லோ வந்து கொஞ்சம் தூரமாக வரைஞ்சிக்கிறேன் 1 ஹவரில், சரிங்களா? 22,520. ஓகே, 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை சேம் பாயிண்ட் தாங்க, எந்த வித்தியாசமும் கிடையாது. நாளைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 23,030 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எனக்கு ப்ரீவியஸில் இங்கே கொடுக்க ஆசை தாங்க, ஆனால் மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகணும். நாளைக்கு ஒரு வேளை இங்கேயோ இங்கேயோ ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வரைய வேண்டியது இருக்கும். ஸோ இப்போதைக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு இந்த மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு ஒரு 1 ஹவர் சைடு வேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் கீழே வந்து என்ட்ரி கொடுங்க. ஏன்னா அப் ட்ரெண்டில் வந்து போய்கிட்டு இருக்குது. ஓகே, ஆனால் நான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் ப்ரோ பண்ணுவேன், டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னா தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ணலாம். அது எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸ்டாப் லாஸ் வந்து வந்தாலும் அது ஸ்டாப் லாஸ் கணக்கில் தான் போய் சேருமே தவிர நஷ்டத்தில் போய் சேராது. ஏன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறதே லாபம் நஷ்டம் உடையது தானே. ரெட்டாக கீழே போகும், க்ரீனாக மேலே ஏறும். இதுதான் பங்குச்சந்தை. இங்கே இருக்கு இல்லையா, எவ்வளோ க்ரீன் கேண்டில் இருக்குது, எவ்வளோ ரெட் கேண்டில் இருக்குது, இதே மாதிரி தான் உங்கள் ப்ராஃபிட்டுமே இருக்கும். க்ரீனாக இருக்கிறதெல்லாம் ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்க, ரெட்டாக இருக்கிறதெல்லாம் லாஸ்ட்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் உங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. பங்குச்சந்தை அப்படின்னாலே இப்படி தான். சரி, ஓகே, ப்ரீவியஸ் லோ வந்து 22,720. அடுத்தபடி சென்செக்ஸ் வந்து பார்க்கலாம். முக்கியமான பாயிண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு 4 புத்தகம் எழுதியிருக்கேன். 5வது புத்தகம் இன்னும் 1 மந்த்துக்குள்ளே வெளியாயிடும். நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அடிப்படையிலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஆசான் பாகம் 1, பாகம் 2 இந்த 2 புக்கு வந்து படிங்க. இதை படித்தாலே போதுங்க, ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே கற்றுக்கலாம். ஒரு 10K 20K கொடுத்து ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புக்கு வந்து படிங்க. அதுக்கப்புறம் கோர்ஸ் வந்து தேவைப்பட்டால் கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணுங்கள். நான் கோர்ஸுமே வந்து கொடுக்குறேங்க, ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறேன். நானும் 5000 10,000 போட்டு விற்க முடியும், ஆனால் நான் ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறேன். இந்த புக்கு வாங்கி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நான் சென்ட் பண்ணி வச்சிருவேன். அதே மாதிரி நீங்கள் புக்கு ஆர்டர் பண்ண ஒரு 3 நாளுக்குள்ளே புக்கு வந்து கைக்கு வந்து வந்துருங்க. நான் புக்கெலாம் படிச்சதே கிடையாது, ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கதையாக இருக்கும், கதைக்காகவே ஃபுல்லாக வந்து படித்து முடிப்பீங்க. அதே நேரத்தில் ட்ரேடிங்கும் கற்றுக்குவீங்க, வாழ்க்கையை பற்றியும் கற்றுக்குவீங்க, பிரபஞ்சத்தை பற்றியும் கற்றுக்குவீங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறுங்க. இந்த புக்கை நீங்கள் உண்மையாக மனசார படித்து முடிங்க, உங்கள் லைஃப் நிச்சயமாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் ராயரின் மகுடம் படிப்பீங்க, தஞ்சையின் வாசம் படிப்பீங்க, ட்ரேடிங்காக வந்து ஆசான் புத்தகத்தை படிச்சுட்டு ஒரு கதை புக்கை வாங்கி படிக்கிறாங்க அப்படின்னா இந்த புக்கு பிடிச்சதுனால தானே வாங்கி படிக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிடிக்குங்க. நிறைய புக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புக்கு படிங்க, உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து மாறும். சரி, ஓகே. இப்போ சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஒன் டே டைம் ஃப்ரேமில் அப்படின்னா நம்ம இந்த ஒரு ஹையை வந்து எடுத்துக்க முடியுங்க. 76,280. நிஃப்டியில் அதே மாதிரி தான் இருந்துச்சா? எஸ், அதே மாதிரி தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. 76,280ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே ப்ரீவியஸ் லோ அப்படின்னா சென்செக்ஸில் நிஃப்டியில் எப்படிங்க வரைஞ்சிருக்கோம்? ஒன் டே டைம் ஃப்ரேமில் கொஞ்சம் கீழே தான் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க இந்த இடத்துல 73,680ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் வந்து கீழே வந்து போகலாம். அப்படி வந்து 1 ஹவர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவர் இந்த இடத்துல இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், 75,720ங்க. நாளைக்கு இந்த ஒரு பாயிண்டை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 1 ஹவரில் சென்செக்ஸ் வந்து மேலே வந்து போகலாம். அதே 1 ஹவரில் வந்து இந்த பாயிண்ட் வந்து எடுத்துக்க வேணாம், கொஞ்சம் கீழே வரைஞ்சிக்கலாம் இப்போதைக்கு. 5 மினிட்ல வந்து இந்த ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ 5 மினிட்ல சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது இங்கே நம்ம வரைஞ்சிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், மார்க்கெட் இந்த ரெண்டு லைனுக்குள்ளே ஓப்பன் ஆகிட்டு மேலேயே கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அப்படியே பிரேக் அவுட் வந்து பண்ணாலும் நீங்கள் 100 நாள் பிரேக் அவுட்டில் வந்து என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா 70 நாட்கள் டார்கெட் ஹிட் ஆகும், 30 நாட்கள் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும். நீங்கள் எல்லா நாட்களையுமே ப்ராஃபிட் வந்து வரணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க, அது பங்குச்சந்தை கிடையாது. அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்ல தான் இருப்பீங்க. உங்களை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தப்பு பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து படிங்க. நீங்கள் பண்ணுற தப்பை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க. அந்த நோட்டு தான் உங்களுடைய சிறந்த ஆசானா வந்து கடைசியில் வந்து இருக்கும். நான் அப்படி எழுதி எழுதி தான் அதை வச்சு ஒரு புத்தகமே எழுதினேன், சரிங்களா? ஓகே, இப்போ 5 மினிட்ல ப்ரீவியஸ் லோ வந்து 74,760ங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்கும்போது முக்கியமான பாயிண்ட் வந்து பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். சென்செக்ஸ் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது வித்தியாசமாக தான் இருக்கும். எஸ், ப்ரீவியஸ் ஹை 52,010ங்க. இதுதான் முக்கியமான ஒரு ப்ரீவியஸ் ஹைங்க பேங்க் நிஃப்டியில். இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா அடுத்த ப்ரீவியஸ் ஹைக்கு மார்க்கெட் வந்து போகலாம். அதுவே ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்க முடியும், சரிங்களா? 49,170. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம். 1 ஹவரில் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை. ஓகே, இதே எடுத்துக்கலாம் தான். 51,250ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸில் கொஞ்சம் கீழே போட்டுக்கோங்க. நம்ம 5 மினிட்ல மட்டும் மாற்றி வரைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஓகே, 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை வந்து சேம் தான். 51,250 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 50,690 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். பங்குச்சந்தையில் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் விட முக்கியமான ஒன்று டிசிப்ளின், பொறுமை, கன்சிஸ்டன்சி. இது மூணு தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. இது இல்லை அப்படின்னா அதை வந்து வர வைங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், ட்ரேடிங்னா ட்ரேடிங் மட்டும் கற்றுக்காதீங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்துருங்க, வாழ்க்கையில் டிசிப்ளினாக வாழ ஆரம்பிங்க, தீய பழக்கத்தை விட்டுருங்க. இப்படி தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது இந்த பிரபஞ்சமே எனக்கு ஹெல்ப் பண்ணும். ட்ரேடிங் மூலியமாக ஹெல்ப் பண்ணும், நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணும். அதனால் ட்ரேடிங் மட்டுமே இல்லாமல், பணம் மட்டுமே இல்லாமல் எல்லாத்தையுமே படிங்க, எல்லாமே பண்ண பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அப்போ தான் நல்லா இருக்குங்க. ட்ரேடிங் மட்டுமே வச்சு என்ன பண்ண போகிறீங்க? வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லையா, நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து பண்ண பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.